ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறது நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இந்த ரெசிபியும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவையாவது நம்ம பச்சை சுண்டக்காய் இல்லைனா காஞ்ச சுண்டக்காய் நம்ம வந்து உணவோடு சேர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏற்கனவே நான் நிறைய நிறைய வீடியோஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். பச்சை சுண்டைக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது ரத்தத்தை சுத்தம் பண்ணுது, ரத்தத்தை விருத்தி அடைய வைக்குது, நம்ம குடலில் இருக்கிற நச்சுக்கிருமிகளெல்லாம் அழிக்குதுங்க. சில நச்சுக்கிருமிகள் நம்ம ஆர்கனையே டேமேஜ் பண்ணும். இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த பச்சை சுண்டக்காய் துவையல் chutney எது வேணால் சொல்லலாங்க. இதுக்காக பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க. அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்க்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு நல்லா வந்து பொரிஞ்சி செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு பத்து காஞ்ச மிளகாய், ஒரு முழு பூண்டை உரித்து வச்சுருந்தேன், அதை சேர்க்குறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடலாம். அடுத்து ஒரு கோலி குண்டு அளவுக்கு நம்ம வந்து புளி சேர்த்து நல்லா இது எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து நல்லா வதங்கி வந்ததும் இறக்கி ஆற வச்சிடலாங்க. அடுத்து அதே கடாயில் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பச்சை சுண்டக்காய் பச்சை சுண்டக்காவை நல்லா வந்து கொஞ்சம் மத்தில் நசுக்கி விட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா வதக்கி விடலாம். பச்சை சுண்டக்காவும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு வதக்கி அதையும் எடுத்து ஆற விட்டுடலாம். இது எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தோம்னா நல்ல சூப்பரான ஹெல்த்தியான பச்சை சுண்டைக்காய் துவையல். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதத்துலேயும் சேர்த்து சாப்பிட்லாங்க. அதே மாதிரி நம்ம வந்து இட்லி தோசைக்கும் நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.